அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
Welcome back my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வியாபாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Bakery, Mariam bakery and super market ரெண்டும் சேர்ந்தாப்புல ஒரு கடை இருக்குது. இது புதுசாக திறந்தது தான். கடை ஓனர் பேர் வருஷ முகமது.
இது நம்ம அழகன்குளத்துக்கும் பனைக்குளத்துக்கும் இடையில நரிப்பால ரோடுன்னு சொல்லுவோம். அதுக்கு இடையிலே இருக்குது. நஜியா முக்குன்னு சொல்லுவோம். அங்கே வந்து நஜியா ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதனால் அது அந்த இடத்த நம்ம நஜியா முக்குன்னு சொல்லுவோம். அந்த இடத்துல தான் அது இருக்குது. நல்ல ஒரு மெயினான இடத்துல தான் கடை திறந்துருக்காங்க. இப்போ வந்து அழகன்குளம், சிட்டாரோட்டை, வாலூர் இந்த சைட்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த சூப்பர் மார்க்கெட் வந்து ரொம்ப ஒரு வசதியாக இருக்கும். இப்போ நம்ம காஃபி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம சூப்பர் மார்க்கெட் உள்ள போய் பார்த்தா எல்லா ஜாமானுமே இருந்துச்சு. அப்போ தான் நான் வீடியோவே எடுத்தேன். எனக்கு ஐடியாவே இல்லை இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும்னு. ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலான்னு தான் நாங்கள் வந்து இங்கே இறங்கணும். ஆனால் வந்து அந்த கடையோட அமைப்பு வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா பேக்கரி வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது, காஃபி ஸ்டாலு. ஆனால் உள்ளுக்கு சூப்பர் மார்க்கெட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நுழைஞ்சதோடய மேசை, அதுக்கப்புறம் ஒரு டீ ஸ்டால் இருக்குது. அப்புறம் இந்த சைடு வந்து பேக்கரி. பேக்கரியில் என்னென்ன ஜாமான் இருக்குதோ எல்லாமே இருக்குது. நம்மளை பார்க்கத்தான் ரொம்ப சின்னதாக தெரியுது. ஆனால் உள்ளுக்கு நுழைஞ்சு பார்த்தா நல்லா எல்லா பொருளுமே இருக்குது. ஆரம்ப காலத்தில் நம்மளுக்கு கடைகள் வந்து நிறையா கிடையாதுல்ல. எப் எதுக்கு எடுத்தாலும் நம்ம ராம்நாடு தான் போய் ஜாமானை வாங்கிட்டு வரணும். இப்போ நம்மளுக்கு நம்ம இருக்கிற இடத்துல எல்லா வசதிகளுமே இருக்குது. நாங்கள் வந்து பனக்குளத்துக்கு வே ஒரு வேலையாக போயிட்டு திரும்பும்போது சரி இங்கே ஒரு காஃபி குடிச்சிட்டு போகலாமேன்னு நின்றோம். அப்புறம் பார்த்தா காஃபி ஆர்டர் பண்ணிட்டு சூப்பர் மார்க்கெட் உள்ளுக்கு போனால் எனக்கு தேவைப்பட்ட ஜாமான் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் தான் நான் வந்து இந்த கடையை வீடியோவே எடுத்தேன். நம்ம நம்மளுக்கு என்னென்ன பொருள் தேவை எல்லாமே இருக்குது. முக்கியமாக மலேசிய ஜாமான் கூட இங்கே இருக்குது. தாய்லாந்துலேருந்து கூட பீகூன், அதாவது சேமியா மாதிரி பீகூன் இருக்கும். அது நல்லாயிருக்கும் சாப்பிட்டு நீங்கள் வந்து ஊற வச்சு நுடில்ஸ் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட இங்கே இருக்குது. அப்புறம் சோயா ஜூஸு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிது. அப்புறம் ஆக்கர் ஆக்கார் அது கூட இங்கே இருக்குது. கடல் பாசி தெரியல தெரிலங்கிறீங்கள, இங்கே இருக்குது. கடை ஓனருடைய பிள்ளைங்க தான் இந்த கடையை வச்சு பார்க்குறாங்க. ஒருத்தவங்க இன்சார்ஜ், ரெண்டு பேரும் கேசியர், இன்னும் ரெண்டு இன்னும் ஒருத்தவங்களும் கேசியராக இருக்கிறாங்க. வேலைக்கு ஆளுகள்லாம் இருக்குது. இப்போ இந்த கடை ஓனருடைய சொந்தக்காரவங்க ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்களும் பெரிய பிஸ்னஸ் மேன் மேனு தான். வயரிங் ஆதம்னு சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கலாம்.
உங்கள் பேர் என்னத்தா?
என் பேர் முகமது ஆதம்.
ஓகே. இந்த இந்த வியாபாரம் எவ்வளோ நாளாக ப திறந்துருக்குறீங்க கடை?
இது இப்போ நம்ம நோம்புக்கு முதல்ல ஆரம்பித்தோம்.
சரி, கடை பேர்?
ம் கடை பேர் மரியம் சூப்பர் மார்க்கெட்.
வியாபாரம் எப்படி எப்படிம்மா இருக்குது?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்குது.
Mariam super market and bakery.
Bakery ரெண்டும் ஒரே இது, ஒரே ஓனர் தான்.
Bakery ஒரே ஓனர்.
வியாபாரம் நல்லா இருக்கா?
ஆமாம், ஓனர் வருஷம் முகமது.
சரி, வருஷம் முகமது. ஓகே.
கடை வந்து ரெஸ்டாரண்ட்டு சிங்கப்பூர்.
சரி, இங்கே உள்ள மக்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்களா?
ஓ, அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
இங்கே நம்ம பணக்கெல்லாம் புள்ளவங்க சித்தாரோட்டையிலேருந்து வரைக்கும் ஆளுங்க வர்றாங்க.
சரி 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 சரி. நம்ம ராம்நாடு போகாமல் இங்கேயே ஜாமான் வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், இங்கே வாங்குறாங்க.
ஆ.
நம்ம ஆத்தாங்கரையில் அல்லாங்குளம் ஆத்தாங்கரை எல்லாருமே வர்றாங்க.
ஓ, சரி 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 சரிதா, ரொம்ப நன்றி.
சரி சரி.
ஆ.
நம்ம வந்து கடையை இன்சார்ஜ் பண்ணுறவங்கள்ட்ட தான் பேட்டி எடுக்கணும். அவங்க வீட்டுக்கு போயிட்டதுனால இவங்கள்ட்ட நம்ம பேட்டி எடுக்கிறோம். இவங்களும் பெரிய பிஸ்னஸ் மேனு தான். ரொம்ப காலமாகவே வயரிங் ஆதம்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அந்த வட்டாரத்தில் எல்லாருக்குமே தெரியும். இவங்க ஆதம் அண்ணனும் அந்த கடைக்கு மேற்பார்வை மாதிரி இருக்காங்க. ஒரு பெரியவங்க வேணும்ல, அதனால் இருக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க கடை தான் இது. சரி, இந்த
பக்கம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்கள்.
பிள்ளைங்களை நம்பி இந்த பொறுப்பை அவங்க தகப்பனார் வருஷ முகமதுங்கிறவங்க விட்ருக்காங்க. நம்ம அது கண்டிப்பாக ஒரு வாழ்த்துக்கள் சொல்லவே வேணும். அதே மாதிரி பிள்ளைங்களும் நல்லா உழைப்பை வந்து இந்த கடையில் போட்டு அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நம்ம நம்ம சேனல் சார்பாக வாழ்த்தலாம். ஓகேயா? நெக்ஸ்ட்டு பதில் சந்திக்கலாம். Bye, see you.